அடுத்தது பவளத்திட்டுகள், பவளப்பாறைகள். இங்க பாரு, இந்த பவளம் என்பது ஒரு பெரிய அரிய உயிரினம். இது என்ன செய்யுதுன்னா, இதன் மூலமா தான் இந்த ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியில தான் இது அதிகம் அந்த பவளப்பாறைகள் இருக்கு. மற்ற இடத்துல அதிகமா இல்லை. எங்க மன்னார்ல இருக்கு இந்த பவளத்திட்டுகள். இது என்ன ஆயிருதுன்னா, வேகமாக இந்த கடல் அலையை புறம் தடுத்து தடுத்து கரையை கரைக்காம, கரையில வந்து பெரும் அலை மோதி கரையை கரைக்காம தடுக்குது. உள்ள ஒரு காடு மாதிரி இருக்கு, பவள காடுன்னு அதுக்கு பேர். இந்த காடுகளுக்கு உள்ளதான், இந்த பவள பாறைகளுக்கு உள்ளதான் பல உயிரினங்கள், கடல்வாழ் உயிரினங்கள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு தன்னுடைய இனப்பெருக்கத்தை செய்து பெரும்பங்காற்றுது இந்த பவளப்பாறை. அதனாலதான் இந்த பவள காடுகள் என்று சொல்றோம். கடற்கரையை, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் பெரும்பங்கு இந்த பவளப்பாறைகளுக்கு உண்டு. கடல் அரிப்பை தடுக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே பவளம் முத்து சிப்பியிலிருந்து வருது. பவளம் இந்த பாறையிலிருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. இதை வெளியிலே தரையிலே நிலத்திலே எப்படி காடுகள், மலைக்காடுகள் என்று சொல்லுகிறோமோ, இந்த பவள காடுகளை நாம் கடலின் மலைக்காடுகள் என்று அழைக்கிறோம். இது எப்படி இங்கே வெளியில மழை பெய்யறதுக்கு இந்த காடு அவசியமோ, அப்படி கடலுக்குள்ளே இருக்கிற பவளப்பாறைகளை, பவளக்காடுகளை நாம் கடல் மலைக்காடுகள் என்று அழைக்கிறோம். இப்ப இது இந்த மாசுகளால் இந்த பவளத்திட்டுகள் எப்படி அழியுது அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்க்கிறோம். இது என்ன செய்து பாரு, அந்த பவளப்பாறைகளை அழிக்குது.